ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா சேலையில் அயன் பாக்ஸ் வச்சுட்டாங்க. முந்திக்கு பக்கத்துலேயே வச்சுட்டாங்க அயன் பாக்ஸு. வச்சோன்னா அயன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதே அளவு வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஏற்கனவே நான் வந்து எங்கள் பையன் வந்து அழகாக ஒரு ஓட்டை போட்டு விட்டாங்க அவங்க அயன் பாக்ஸ் வச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மிஷின் வச்சு அதில் பண்ணியிருப்பேன். நான் இப்போ நான் இது பட்டு புடவை ஓகேங்களா, இந்த மிஷின் வச்சு பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. இது எடுக்க எடுக்க பார்த்தீங்களா லேயர் லேயராக வருது. இப்போ இந்த மிஷினுக்கு இது இந்த கலரில் துணி எனக்கு இந்த கலரில் தான் இருந்துச்சு. இப்போ இது அடியில் இந்த துணியை கொடுத்து இப்படி வச்சு முதல்ல ஒரு ஸ்டிச் போட்டுடணும், அவுட்லைன் போட்டு. ஆனால் இது எம்ப்ராய்டிங் மிஷினில் பண்ண போகிறேன் ஓகேங்களா. இது எம்ப்ராய்டிங் மிஷினில் பண்ணால் இவங்களுக்கு இது நம்ம போட்ட மாதிரியே தெரியாது. இப்போ பாருங்கள் இது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இதுக்கு அடியில் நம்ம கிளாத் வச்சுருக்கோம் சரிங்களா. இப்போ நான் போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஆரஞ்சு கலர் கிளாத் வச்சுட்டு முதல்ல அந்த கிளாத்து நகராமல் இருக்கிறதுக்கு நம்ம எம்ப்ராய்டிங் மிஷினில் ஃபஸ்ட்டு இப்படி ஒரு லேயர், அந்த கிளாத்து வந்து நகராமல் இருக்கிறதுக்கோசரம் அதே கலர் நூலில் ஃபஸ்ட்டு இப்படி அவுட்டர் லைன் மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோம்னா அந்த கிளாத்து நகரவே நகராது. அப்புறம் அதுக்கப்புறம் நம்மளோட இதுக்கு டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அந்த மிஷின்லேயே பண்ண முடியாதான்னு கேட்டால் பண்ணலாம். இது வந்து பட்டு புடவைன்னு காட்டி எம்ப்ராய்டிங் மிஷினில் தான் பண்ணணும். அதுக்காக பாருங்கள், நான் 5ல் 5ல் வச்சு பண்ணுறேன். அதாவது இந்த பாயிண்ட் வந்து 5ல் வச்சு பண்ணுறேன். நான் எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக போட்டுட்டேங்க. இப்போ அதில் பண்ணால் இந்த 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 மாதிரி ஃபினிஷிங் இருக்காது. இப்போ இவங்க இது கட்டினாலுமே இது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்க பண்ணி நம்ம இந்த வேலை பண்ணியிருக்கோம்னு சூப்பராக வந்துருச்சு. இது அதே கலரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இது வெளியில் எடுத்து பார்க்குறோம் பாருங்க. நீங்கள் திடீர்னு பார்த்தாலும் கூட அது தெரியவே தெரியாது உங்களுக்கு நான் பண்ணியிருக்கிற வேலை வந்து. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலேயே எம்ப்ராய்டிங் கடை இருக்குன்னா ஏதாவது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம் ஓகேங்களா.